SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கேன். அந்த கொஞ்சம் கடன் வாங்கினது ரொம்ப பெரிய லெவலில் அடுத்தடுத்த லெவலில் டெவலப் ஆகிட்டே இருக்கு, பெரிய லெவலில் பெருகிட்டே இருக்கு. கடன் குறையணும். கடனை வந்து நானும் திருப்பி கட்டிட்டு கட்டிட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் குறையவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கு உங்களுக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கடனை எந்த எந்த நாள்ல திருப்பி நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, சனிக்கிழமையும் சதுர்த்தி திதி சதுர்த்தி திதியும் சனிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளை செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த சேர்ந்து வரக்கூடிய நாள்ல நீங்க செலக்ட் பண்ணிட்டு அந்த நாள்ல யமகண்ட வேலை வரும். அந்த யமகண்ட நேரத்துல உங்களுடைய பணம், அதாவது பல லட்ச ரூபாய் இருக்கட்டும், பல கோடி ரூபாய் கடன் இருக்கட்டுங்க, அதுல ஒரு பகுதி ஏதாவது ஒரு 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 பத்து லட்ச ரூபாய் கடன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட், ஒரு ஐம்பதாயிரம், இது மாதிரி வந்து ஒரு சிறு பகுதியை வந்து கொண்டு போய் அன்னைக்கு அந்த நீங்க கடன் வாங்கினவங்களுக்கு வந்து அந்த ஒரு அமௌண்ட்டை வந்து திருப்பி கட்டுங்க. இப்படி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்க பேங்க்ல லோன் வாங்கியிருந்தாலும் சரிதாங்க, அந்த லோனை கட்டுறது கூட இந்த சனிக்கிழமையும் சதுர்த்தி வர வரக்கூடிய நாள், அந்த நாள்ல யமகண்ட வேலையில கொண்டு போய் நீங்க கட்ட ஆரம்பிங்க. அப்புறம் பாருங்க, படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய தொழிலும் முன்னேற்றம் வரும். கடனை கட்டுறதுக்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீ